திருச்சிற்றம்பலம். காலை முளைத்த கதிரே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் உழவார பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். அடியார் பெருமக்களின் அன்பிற்கு இணங்கவும் ஆண்டவனின் கட்டளைக்கு இணங்கியும் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்சிற்றம்பலம் சிவனடியார் திருக்கூட்டம் என்ற ஒரு குழுமம் உருவாகியுள்ளது. திருச்சிற்றம்பலம் உழவார பணிக்குழு என்ற குழுமம் உருவாகியுள்ளது. அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த திருச்சிற்றம்பலம் உழவார பணிக்குழுவுக்கு உபகரணங்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் உள்ளதால் அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கில் மாதம் ஒரு நூறு ரூபாய் கொடுத்து இந்த உழவார பணியில் தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் இணைத்து கொண்டு இறைவன் நடராச பெருமானின் அருளை பெற்று உய்யுமாறு உங்கள் பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். இந்த உழவார பணியின் நோக்கம் நமது நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள சின்ன சின்ன ஆலயங்களை முதலில் உழவாரம் செய்வது, பிறகு இறைவனின் கருணைப்படி இறைவன் எங்கெல்லாம் நம்மை அனுப்புகிறாரோ அங்கெல்லாம் சென்று அடியார்களிடம் வாகன கட்டணம் ஏதும் கட்டாயம் இல்லாமல் அவரவர் கொடுக்கும் சிறு தொகையை வைத்து இந்த உழவார பணிக்குழு பயணம் செய்யும் என்பதை இறைவனின் திருவருளால் உங்களிடம் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த உழவார பணியில் கலந்து கொண்டு தங்களை இணைத்து கொண்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த உழவார பணியில் கலந்து கொண்டு நாவுக்கரசர் பெருமானின் குருவருளும் இறைவன் நடராஜ பெருமானின் திருவருளும் பெற்று உய்யுமாறு உங்கள் பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் பணிந்து வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலம்.